பேசுனாங்க அவங்க பேசுறத நீங்க கேட்டிங்க இல்லையா நான் அப்படி இல்ல நீங்க பேச வச்சு நீங்க சொல்றத கேட்டு நான் பேசுறேன் அதனால நான் என்ன கேட்கிறேன் என்ன சொல்றேன் நீங்க புரிஞ்சு பேசணும் நாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிய போகுது இங்க தாய்மார்கள் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க உங்களோட நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க நீங்க எல்லாரும் ஏதாவது ஒரு வேலைக்கு போவீங்க வருகை தந்திருக்கின்ற உங்களின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம் நீங்க ஏதாவது ஒரு வேலை சம்பளம் வாங்குறீங்க சரி சம்பளம் வாங்குறீங்க வாங்கின சம்பளத்தை யார்கிட்ட கொண்டாந்து கொடுப்பீங்க சும்மா சொல்லுங்க பாதி பேர் நான் ஏன் அவங்ககிட்ட கொடுக்கணும்னு கேட்பீங்க மீதி பேர் வீட்டுக்காரங்கிட்ட கொடுக்குறேன்னு மீதி பேர் மாமனார் மாமியார்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லுவீங்க இல்லையா இன்னைக்கு நைட்டு சம்பளம் கொடுத்தான் அந்த சம்பளத்தை கொண்டு வந்து யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்க அடுத்த நாள் வேலைக்கு போனோமா இல்லையா வேலைக்கு போகணும் வேலைக்கு போனோம்னா காலையில் குளிச்சுட்டு எழுந்து கிளம்பணும் கிளம்பணும்னா கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும்னா ஃப்ளெட்டு வச்சு புடவை கட்டலாம் இல்லையா தலை கொஞ்சம் காயாமல் இருந்தால் லூஸ் ஏறு விட்டு பேண்டு போட்டுக்கலாம் தேவைப்பட்டா சைட்ல ஒரு ரோஸ் குத்திக்கலாம் கொஞ்சம் ஆளு குட்டையா இருந்தா ஐயில் செப்பலும் போட்டுக்கலாம் ஹேண்ட் பேகும் மாட்டிக்கலாம் எல்லாம் மாட்டிக்கிட்டு வேலைக்கு போனோம்னா பஸ்ஸுக்கு காசு வேணுமா இல்லையா அப்ப நேற்று ராத்திரி யாருக்கிட்ட அந்த காசை கொடுத்தீங்களோ சம்பளத்தை அங்க போய் அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடு மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு அத்தை பஸ்க்கு காசு கொடுன்னு கேட்டீங்களா இத கேட்கறத பார்த்து உன்னை பெத்தவளும் பெத்தவனும் அழுவல நீங்க பெற்றாத அழுதான் அதனால் கையெழுத்து போட்டான் வந்தது உங்களுக்கு விடியல் பயணம் பஸ்ல போறீங்களா போறீங்க சரி என்ன ஆச்சு பஸ்ல வேலை செய்யறவங்க பஸ்ல போறீங்க வேலைக்கே போவாரு சில பேர் சொல்லுவாங்க ஊர்லலாம் வேற மாதிரி சொல்லுவாங்க இங்க சொன்னா அது நல்லா இருக்காது அதிகமா இருக்கும் அதனால நான் கேட்குறேன் நான் கொஞ்சம் கலரா இருக்கிறேன் என் சந்தேக பிராணி என்ன வேலைக்கு அனுப்ப மாட்டான் அப்படி ஆளுங்க இருக்கிறாங்களா இல்லையா அனுப்பவே மாட்டான் சுத்தி சுத்தி வருவான் மார்க்கெட்டுக்கு போனா பின்னாடியே வாங்குவான் மீன் கடைக்கு போனா பின்னாடியே நிற்பான் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த தாய்மாரெல்லாம் கேட்டாங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ்ஸ கொடுத்த நான் வீட்டுல தான் இருக்கிறேன் எனக்கு என்ன கொடுத்தேன்னு கேட்டா எங்க அண்ணன் தளபதி சொன்னார் ரேஷன் அட்டை வைத்திருந்தால் உங்களின் உழைப்பை அங்கீகரித்து உன் உழைப்பை கணவனோ குழந்தைகளோ மாமனாரோ மாமியாரோ அங்கீகரிக்கவில்லை நீங்கள் பெறாத பிள்ளை இந்த ஸ்டாலின் அங்கீகரிக்கிறேன் மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படும் அதுவும் அது ஒரு உரிமை தொகை அவர் சொந்தமா ஊத்துன மைய அது எவ்வளவு பவரா இருக்கும்னு இப்ப பிஜேபி சொன்னான் இவருக்கு பேச தெரியாது இவருக்கு எழுத தெரியாது இவருக்கு வசனம் எழுத தெரியாது இந்தியாவிலேயே எல்லாம் மூடிக்கிட்டு இருந்தான் எல்லா முதலமைச்சரும் இருக்கிறான் இருபத்தொன்பது மாநிலம் ஒன்பது யூனியன் பிரதேசம் எல்லாரும் புலம்பினான் கவர்னர்களை வைத்துக் கொண்டு எங்களை ஆட்டி படைக்கிறது மோடி சர்க்கார் என்று புலம்பினார் ஆனால் இந்தியாவில் ஒரே ஒருவன் மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டி ஆளுநர் போடாத கையெழுத்தை உச்ச நீதிமன்றம் போட வைத்த தலைவன் என் தலைவன் தளபதி அவர்கள் எவனால் முடியும் ஏன் கலைஞர் தாத்தா புள்ள அவர் அஞ்சு முதல் ஆட்சி பண்ணார் இந்த நாட்டை ஆறாவது முறையாக ஓட்டு கேட்க வந்தோம் அப்போ என்ன சொன்னோம் பின்னால் அமர்ந்திருக்கிற என் தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன் என் தாயே ஆறாவது முறையாக என்னை ஆட்சியில் அமர்த்தினால் பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டுமா உன்னிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா திருமண உதவி திட்டம் ரூபாய் முப்பதாயிரம் திருமணம் முடிந்ததா அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா தாத்தா நான் இருக்கிறேன் வா ஒரு ரூபாய்க்கு கிலோ அரிசி தருகிறேன் அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா தவளைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசம் சந்தோஷமாக பார்த்தார்களா பொழுது போகவில்லையா அந்த இளம் ஜோடிக்கு நான் பொழுது போக இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன் சந்தோஷமாக வாழட்டும் மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா ஏழு மாதம் ஆகி போனதா அந்த மணமகளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா மாமனாரிடம் பணம் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா மாதம் ஆயிரம் வீதம் மூவாயிரம் தருகிறேன் சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா மீண்டும் ஆயிரம் வீதம் மூன்று ஒரு மாதம் மூவாயிரம் தருகிறேன் சத்தாக சாப்பிட்டு குழந்தையை காப்பாற்றி வளர்ந்து விட்ட பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா உன்னிடம் சேர்க்க பணம் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா ஸ்கூல் பீஸ் ஃப்ரீ யூனிஃபார்ம் ஃப்ரீ புத்தகம் ஃப்ரீ புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாசும் ஃப்ரீ பள்ளிக்கு போன பிள்ளை சவலை அதனால பேப்பர் வச்சா படிச்சுங்க பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறேன் வா வாரம் முட்டை தருகிறேன் அவன் முட்டை சாப்பிட மாட்டானா அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன் அவன் படித்தானா பிளஸ் ஒன் போட வா இதெல்லாம் படிக்கணும்னா நெட் சென்டர் காசு காப்பா கேட்க மாட்டானா அதையும் பார்த்தார் எங்கள் அண்ணன் தளபதி அதற்கும் நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து நானே பயிற்சி கொடுத்து உன்னை தயார்படுத்துகிறேன் அதற்கு பின்னால் நீ வேலைக்கு போக வேண்டும் என்றால் உன் தாத்தாவிற்கு எழுபது வயது ஆகிவிட்டாலும் உனக்காக உலகமெல்லாம் சுற்றி தொழில் அதிபர்களை பார்த்து தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் தொழிலை தொடங்குங்கள் திறமையான வாலிபனையும் இளம் பெண்களையும் நான் வைத்திருக்கிறேன் நான் உங்களுக்கு தருகிறேன் அவர்களுக்கு வாழ்வு கொடுங்கள் என்று சொல்லி உலகம் கம்பெனிகளை கொண்டு வந்து சுற்றி இந்த படித்த பிள்ளைகளுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் தளபதி இந்த நான்காண்டு காலத்தில் இங்கே அண்ணன் கோவிந்தராஜ் பேசும் சொன்னார் கொரோனா வந்தது நாங்கள் எதிர்கட்சி வெளிய போக முடியவில்லை மனைவியும் கணவனும் கூட மூஞ்சை பார்த்து பேசிக்கொள்ள முடியாத நிலை வேலை இல்லை கம்பெனிக்கு பூட்டு போட்டாயிடுச்சு பஸ் ஓடல ரயில் ஓடல ஒரு ஐயாயிரம் ரூபாயை கொடு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொன்ன போது பணம் எங்கே இருக்கிறது என்று பல்லை காட்டி நான் பல்லு பயணிச்சாள் எங்கே பணம் இருக்கிறது ஆயிரம் தருகிறேன் ஆனால் அன்று நாங்கள் ஆட்சியில் இல்லை பணம் எவ்வளவு இருக்கிறது எங்களுக்கு தெரியாது ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாளைக்கு ஆட்சிக்கு வருவான் என்று சொன்னால் நீ கொடுக்க மறுத்த நாலாயிரத்தை நான் கொடுப்பேன் என்று சொன்னார் எல்லோரும் கேட்டார்கள் எப்போது தருவாய் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கலைஞர் பிறந்த நாளில் தருவேன் என்று சொல்லிவிட்டு மே மாதமே கொடுத்தான் எங்கள் அண்ணன் தளபதி அவன் தான் ஆம்பளைக்கு பிறந்த தளபதி சொன்னது ஜூன் மாசம் மே மாசமே இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தமா ஜூன் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோமா கொரோனாவில் உலகமே என்ன சொல்லிச்சு வீட்டில் விழித்திரு தனித்திரு சொன்னா இங்கேயா உலகமே சொல்லிச்சு ஜப்பான் ஹாங்காங் சிங்கப்பூர் எல்லாம் இதை தான் சொன்னான் எல்லாம் சொன்னாலும் தமிழ்நாட்டிலையும் எல்லாம் சொன்னான் இதில் வேடிக்கை என்னன்னா நான் தாலி கட்டின பொண்டாட்டி நான் தாலி கட்டின பொண்டாட்டி இன்னைக்கு எனக்கு முப்பத்தொம்போதாவது கல்யாண நாள் இன்னைக்கு முப்பத்தி ஒம்போதாவது திருமண நாள் ஆனாலும் சம்சாரம் கூட இல்லாத இங்க வந்திருக்கிறேன்னா இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் இந்த மக்கள் வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்கு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன் என் பண்ணாட்டு என்ன பண்ணா தெரியுமா கூட்டா மூஞ்ச செவத்து பக்கம் வச்சுக்கிட்டு போயா நாடோடு என்கிட்ட பேசாத தள்ளி நில்லுன்னு சொன்னான் ஏன்னா நம்ம ஊர் சுற்றுறாங்க சொன்னான்ல இந்த நாட்டோட பிரதமர் என்ன பண்ணான் அந்த ஒரு வருஷத்தில் தாடியை கூட ட்ரிம் பண்ணல பார்பர் வந்தால் கொரோனா வந்துரும்னு இருந்தானா அப்போ ஒரு முப்பத்ரெண்டு எருமை மாடி மந்திரியாக இருந்தானா அவெல்லாம் என்ன சொன்னான் கொரோனா வந்து விட்டது என்னை சந்திக்க யாரும் வராதீங்கன்னு மந்திரியை வீட்டில் போடு வச்சானா இல்லையா ஆனால் உலகமே சொன்னது வீட்டில் இரு விழித்திரு தனித்திரு என்று சொல்லி உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் மட்டும் சொன்னான் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் லண்டன் தளபதியை தவிர வேறு எவனும சொல்லிட்டு வீட்டில் படுத்துட்டாரா இல்லை ஒரு டெலிபோன் நம்பர் கொடுத்தார் அந்த டெலிபோன் நம்பர்ல நீங்க எங்களை கூப்பிட்டா நீ எங்களை கூப்பிட்டா என் கட்சிக்கார கொண்டாந்து உனக்கு தேவையானதை கொடுப்பான்னு சொன்னோமா இங்க மூர்த்தி கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்தாரா புதுசு வாங்குக தாத்தா அதோட விட்டாரா அதோட விட்டாரா நம்ம சொல்லுவல்ல அதோ போறான் நொண்டி அதோ போறான் டப்சா அதோ போறான் ஒன்றரை கண்ணு சொல்லி சொல்லி சிரிச்சிங்கல்ல அவனை பெத்தவளும் பெத்தவனும் கைவிட்டாலும் எங்க தாத்தா கலைஞர் கைவிடல அடே நீ இல்லடா நீ நொண்டி இல்லடா நீ ஒத்தக்கண்ண இல்லடா ஒரு திறமை போனால் இன்னொரு முன்னொரு திறமை இருக்கிறது ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்தார் அதோ போறான் போட்ட அதோ போறான் ஒம்போது சொல்லி சொல்லி சிரிச்சமே அவனை பெற்றவனும் ரோட்டில் விட்டான் மற்றவனும் ரோட்டில் விட்டான் எங்கள் தாத்தா கலைஞர் ரோட்டில் விடவில்லை அவனை அழைத்தார் நீ பெற்ற இல்லை நீ இல்ல உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன் இன்று முதல் நீ திருநங்கைகள் என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்தார் ஒரு காலத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வெள்ள சட்டை வெள்ளை பேண்ட்டு தொப்பி போட்டு பச்சை கொடி ஆட்டுவான்ல அவனுக்கு பேர் சேஷன் மாஸ்டர் அந்த சேஷன் மாஸ்டராக அந்த காலத்தில் அவா மட்டும்தான் இருப்பான் நம்ம வாழ்க்கை என்ன வேலை தெரியுமா அதே தண்டவாளத்தில் அவன் பிளாட்ஃபார்ம் இருந்து குடியாற்றானா நம்ம தண்டவாளத்துக்குள்ளே இறங்கி காக்கி அரைக்கால் டவுஜர் போட்டு பச்சை சவுப்பு கொடியை பின்னாடி சொருவிக்கிட்டு ஒரு சம்பட்டி எடுத்து பிளக்கட்டை தட்டுறது நம்ம வேலை தாத்தா கலைஞர் தான் சொன்னார் நீ பிளக்கட்டை தட்ட பிறக்கலடா நீ ஆட்டினா கொடிய ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் ஸ்டேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் கோர்ட்டுக்கு போனால் கருப்பு கவுன் போட்டு கட்டை சுற்றி வச்சு ஆடர்னு தட்டுவான்ல நீதிபதி அவெல்லாம் அவ்வாதான் நம்ம ஆளுக்கு இடம் கிடையாது தாத்தாக்கு நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமா அதே கோர்ட்டில் செவப்பு பட்டை போட்டு செவப்பு தொப்பி போட்டு சைலன்ஸ்னு கத்துறது நம்பவே இல்லை தாத்தா கலைஞர் சொன்னார் நீ சைலன்ஸ்னு கத்த புறக்கலடா நீ அடித்தா கட்ட சுற்றி அடித்தும் நீதியும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் கோயிலுக்கு போனால் கோயில் வாசல்ல பெரிய நைலான் கயிறு கட்டி ஒரு மணி இருக்கும்ல அந்த மணி ஆற்றவா நம்மவா ஆட்டி ஆட்டி கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிடும் ஆனால் அதே கோயிலில் உள்ள வெள்ளி தட்டில் சின்ன மணி வெள்ளி மணி இருக்குல்ல அதை ஆட்டுறவாளுக்கு பேர் குஞ்சு மணி தான் அதை ஆட்டுவான் தாத்தா கலைஞர் சொன்னார் நீ கவுறு கட்டின பெரிய மணி ஆட்ட பிறக்கலடா நீ ஆட்டினா சின்னமணி ஆடும் ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி இந்த நாட்டில் அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் எங்கள் தாத்தா டாக்டர்களை இவ்வளவு செஞ்சு இங்கே பாரு எங்கள் காலெலாம் நிற்கிறான் நீங்கள் பார்க்குறீங்கல்ல எங்கள்லாம் நிற்கிறான் பிரத்யா ஒரு காலத்தில் ஒரு நிச்சய கை நினைக்கிறதுக்கோ நீங்க போனா நீங்கள் இது மாதிரி சேரில் உட்கார முடியும என்ன சொல்லுவோம் நிக்கிறான் எரும மாடு மாதிரி மாறி இல்லையா இந்த திமுகவின் ஆட்சிக்கு எதிராக ஆண்களை நிக்க வச்சு உன்னை நாக்காளி போட்டு உட்கார வச்சிருக்கிறோமே இதுதான்டா திமுக செஞ்ச சாதனை ஆயா தாத்தா போட இருக்குதா தாத்தா என்ன பண்ணுவாரு சாயந்தரமான சரக்கு போடுவாரு ஆனால் கல்யாணத்துக்கு போனோன்னா தான் மேக்கப் பண்ணோம் ஸ்டுடியோவுக்கு போகிறதுனால தான் ரெண்டு கையில் ரெண்டு மோந்திரம் போடுவோம் ஏன்னா அதுதான் அரிசியில் போட்டு வச்சுருக்கோம் அந்த நாலு மோதிரத்தை இவனை விட்டா அடகு வச்சுருவான் ஆள் பட்டு வேஸ்டி கட்டி பட்டு சட்டை போட்டு பட்டு துண்டு போட்டு நாலு மோதிரம் போட்டு ஸ்டுடியோவுக்கு கூப்பிட்டு போனால் அந்த இரும்பு மடக்கிற சேர் இருக்குல்ல அந்த சேர் போட்டு தாத்தா கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கோனா ஆயாவுக்கு என்ன வேலை எல்லாம் தான் அந்த சேரோட முனையை பிடிச்சி நிற்கணும் இதான எல்லா வச்சு இருக்கிற ஆயா தாத்தா படம் இப்போ அது மாதிரி உட்கார்ந்தா தாத்தா சேர்ல இருந்து எட்டி ஒதுப்பியா ஒதிக்க மாட்டியா இந்த நிலையை உருவாக்குறது திமுக நாங்க உன்ன படின்னு சொல்றோம் பிஜேபி படிக்காதேன்றோம் நாங்க உன்ன வேலைக்கு போகணும் சொல்றோம் அவன் வேலைக்கு போவாதேன்றான் சரி பொம்பளைக்கு வேற என்ன தான் வேலைன்னு கேக்குறான் வீட்லயே இருக்க சொல்லு புருஷன் கூடும் போதெல்லாம் போ சொல்லு பிள்ளைய பெற்று போட சொல்லு உன்னை புள்ளை பெக்கிற மிஷின் என்றான் பிஜேபி அவன் கூட தாலி அண்ணா திமுக ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கிறான் இதை நீங்க பாத்துக்கணும் இவ்வளவு செஞ்சிருக்கோம் இவ்வளவு சொன்ன திட்டங்களை யார் செய்வான் உங்களுக்கான திட்டம் ஏன் ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு வச்சு இந்த ஆம்பளை கொடுக்கூடாதா கொடுக்கலாம் இல்ல கொடுத்தா என்ன ஆகும் அதுமா சொல்லு குடிச்சிடுவான் இது உனக்கு தெரிஞ்சதோ இல்லையா எங்க தலைவருக்கு தெரிஞ்சுதா இலவசமா வீடு தராங்கல்ல தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் கொஞ்சம் கம்மனருக்கு சொல்லுங்க வீடு தராங்கல்ல அது யார் பேருக்கு தராங்க தெரியுமா ஏமா நான் ஆயுசு முழுக்க கத்திக்கிறோமா போன மார்ச் மாசம் இல்ல மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி கிளம்பி நீ கல்யாண நாள் வீட்டுல இல்ல சுத்திட்டு இருக்கிற நான் போய் வீடு கேட்டேன் முதலமைச்சர் கிட்ட உனக்கு கிடையாது வீடு பொண்டாட்டி கூட்டு வந்துட்டாரு படம் பாவி இது நியாயமான என்ன சொன்னீங்கன்னா ஒண்ணு இல்லை தலைவர் ஏமா அவன்கிட்ட கொடுத்தா ரெண்டு லட்சத்துக்கோ மூணு லட்சத்துக்கோ கைய மாத்தி விட்டுட்டு நீ கட்டுன்னு ஓடி வந்துருவான் உங்ககிட்ட விட்டா அவன் செத்தாலும் அந்த ஊட்டை காப்பாத்துவேன் இருக்குது வருது உனக்கு எங்கடா நோவுது சொல்லுமா நீ வீட்டுல ஒரு கல்யாணம் பண்றமா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்ண உடனே ஒரு நாலு மாசம் ஆச்சுன்னா என்னமா கேப்ப பொம்பளை பசங்களா இருந்தால் கேட்க என்னடி விசேஷம் ஒன்றும் இல்லையான்னு கேட்கணும் ஆம்பளை பார்த்து பசங்க என்ன கேட்பான் மாப்பிள்ளை போட்ட முதல்ல எடுத்துட்டியா இல்லையான்னு கேட்பான் இல்லையா அப்போ அங்கே போய் அப்படின்னா என் குரில் பாடு கல்யாணம் பண்ணலாம் கல்யாணம் பண்ணலாம் உள்ள பிறக்கணும் அதான் வாரிசு தழைக்கணும் எங்க தாத்தா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது எங்க அண்ணன் தளபதி வந்தான் தளபதிக்கு ஆண்மை இருந்தது எங்க லண்டன் உதயநிதி வந்தான் உதயநிதிக்கு ஆண்மை இருந்தது இந்த நிதி வந்தான் இல்லன்னா ஆஸ்பத்திரி வாங்கடா மாஸ் அண்ணன் ரெக்கமெண்ட் பண்றேன் புள்ள புரகத்தை ஏற்பாடு பண்ற இதான் நாங்க பண்ண முடியும் வாரிசு வாரிசு சொன்னா இப்ப கலைஞர் தாத்தா செஞ்ச திட்டத்தை பட்டியல் போட்டேன் கலைஞர் தாத்தா என்ன சொன்னாரு உங்களுக்கு எல்லாம் சொத்துக்கு சம பங்கு கொடுக்க சட்டம் போட்டது யாரு பதினாறு வருஷம் அம்மா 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 ஆண்டவர்கள் குழந்தை குட்டி இருக்கிறதுனால பேரம்பேட்டி எடுத்ததுனால அவருக்கும் பொன் குழந்தை ஆம்பளை பொம்பளை இதோ கையெழுத்து போட்டு பெண்ணுங்களுக்கு சொத்தில் சம பங்கு என்ற கையெழுத்தை இந்தியாவில் போட்ட ஒரே தலைவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் அம்பேத்கர் தாத்தா கனவு கண்டார் பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தார் முடியவில்லை வெளியேறிவிட்டார் எங்கள் தாத்தா பெரியார் மாநாடு போட்டார் தீர்மானம் போட்டார் முடியவில்லை அம்பேத்கர் தாத்தாவும் பெரியார் தாத்தாவும் செத்து போனார்கள் அவர்கள் கனவை தன் நெஞ்சிலே சுமந்த எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் தானே அதை சத்தமாக்கினார் அந்த மாற்றுத்திறனாளியில் அங்கீகரித்து அவனுக்கு அரசாங்க வேலை கொடுக்கிறார் எங்கள் தாத்தா கலைஞர் திருநங்கை என்று பெயர் வைத்தார் எங்கள் அண்ணன் தளபதி அந்த திருநங்கைகளுக்கு ஊர்காவல் படையில் வேலை போட்டு கொடுத்த ஒரு முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தளபதி எங்கள் தாத்தா கலைஞர் சென்னையில் டைட்டல் பார்க் கட்டினார் எங்கள் அண்ணன் தளபதி கோவையிலும் மதுரையிலும் டைட்டல் பார்க் கட்டுகிறார் ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் ஆகிறது சென்னை கிண்டியில் வந்து பாருங்கள் உலகத்திறம் வாய்ந்த ஆஸ்பத்திரியை கட்டியிருக்கிறது பத்தாண்டு ஆகிறது மதுரையில் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுகிறேன் என்று சொல்லி ஒரே ஒரு கல்லை வச்சிருந்தான் அது எங்கள் அண்ணன் சின்னவர் தூக்கிட்டு வந்துட்டார் பத்து வருஷமாக ஒரு ஆணியும் பிடுங்கலை ஆனால் இப்போ என்ன சொல்கிறான் இன்னைக்கு தேதி பதினாறு இருபத்தி ரெண்டாம் தேதி பிஜேபி கார மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடம் அவன் கட்சி ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது நாற்பத்தஞ்சு வருஷம் இவ்வளோ நாள் முருகன் ஞாபகம் வரல இவ்வளோ நாள் ராமர் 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 சொல்லியிருந்தானுங்க இப்போ ராமரை விட்டான் முருகரை கையில் எடுத்தான் ராமருக்கும் முருகருக்கும் உறவு உண்டா உறவு கிடையாது அவ இந்தி கடவுள் இது தமிழ் கடவுள் புரியுதா அது ஒன்று இது ரெண்டு அவர் ஆஞ்சநேயர் அமிச்சார் இவர் வீரபாகு அமிச்சார் அதனால உங்களை குழப்பி குட்டையை குழப்பி மீன் பிடிக்க பார்ப்பான் ஏதாவது நாடகம் ஆட வருவான் இங்கே வந்த உமா மகேஸ்வரியா இருந்தாலும் எங்கள் எம்எல்ஏவா இருந்தாலும் உதயசூரிய உதயசூரிய நான் சத்தியமாக அப்படி கேட்கவே மாட்டேன் வாழணுமா வாழவானான்றது உங்கள் கையில் வாழணும் உன் சந்ததியெலாம் தழைக்கணும் சந்ததியெலாம் நல்லா இருக்கணும்னா உதயசூரிய உரிச்சா மட்டும்தான் முடியும் நீ நாசமாக போனால் எங்களுக்கு என்ன வருது நாசமாக போடணுன்னா எங்களுக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம் ஒன்றும் இல்லை இந்த நாட்டில் மக்கள் வாழ ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது திமுக விட்டால் வேறு நாதி நான் சொன்னேன்ல கொரோனாவில் எங்கள் உயிரை கொடுத்து உங்கள் உயிரை காப்பாற்றணுமா நீ என்ன பண்ண போகிற எலெக்ஷன் வந்துச்சுன்னா போய் லைனில் நிற்பேன் ஒரு கால ஊர் நிற்பியா இல்லை அரைவரும் கூட நில்லு முன்னாடியாவது சீட்டு தருவோம் அதை எடுத்து அந்த கட்டையை எடுத்து முத்திரையில் குத்தி இதில் குத்தி மடித்து பொட்டியில் போடணும் இப்போ அந்த வேலை கிடையாது உதயசூரிய இருக்கும் நேராக ஒரு பட்டன் இருக்கும் அமுக்குன்னா கீழான ஒரு சத்தம் வரும் இல்லையா அதான் ஒரு வேலை ஒரு நாள் ஒரு இருபது நிமிஷம் லைனில் நின்று ஒரு மூணு நிமிஷத்தில் அமுகர் தான் வேலை அப்ப மொத்தத்துல நீ செய்யற வேலை இருபது நிமிஷமோ ஒரு ரெண்டு நிமிஷமோ இருபத்தி ரெண்டு நிமிஷம் நீ செய்யற வேலைக்கு அஞ்சு வருஷம் உன் காலுக்கு நாயா சுத்துற ஒரு கட்சி திமுக விட்டா வேற கட்சி இந்த நாட்டுல இருக்குதான் மட்டும் உன் மனச நினைச்சு பார்த்து வேற கட்சியே கிடையாது எங்களை எதிர்கட்சியெல்லாம் நினைச்சு பாரு அண்ணா திமுக சொல்லுவீங்களா நாலு ஊரா உடஞ்சு போச்சு எல்லாரும் கேட்டால் சொல்கிறான் ஒன்றரை கோடி தொண்டர் என்கிட்ட எடப்பாடியை கேள்வி ஒன்றரை கோடி ஓ பன்னீசன் கேள்வி ஒன்றரை கோடி டிடி விஜயகரனை கேளு ஒன்றரை கோடி இத்தனை ஒன்றரை கோடினு சாத்தா ஒருத்தன் கோடி டெபாசிட்டே வாங்க மாட்டா ஊரில் இருக்கிற ஓட்டரே அவ்வளோதான் இருப்பான் ஆனால் உக்களை ஓடி போய் சொல்கிறது தயங்க மாட்டானு இப்படி சொல்லிட்டுருக்கான் இந்த இப்போ பாமாக்கா என் வாயில் நின்று ஒருத்தன் உருப்படலை சாமி உண்மையிலே சொல்கிறேன் எங்கள் ஆத்தா சத்தியமாக ஒருத்தனுக்கு பெற்று போட்டிருக்கிறான் என் வாயில் நின்று ஒருத்தன் உருப்பட்டான் அண்ணாமலை ஐயோ அய்யோ அய்யோ ஐயோ ஐயோ ஆட்டம் அப்பா பா நான் இருபதாயிரம் புக்கம் படிச்சுட்டேன் முப்பதாயிரம் கேச போட்டேன் இப்போ மயுரப்பொடி ஜவுரி முடி செஞ்சு டேய் டெய் போங்கடா நாங்கள் யாரையோ பார்த்துட்டேன்டா இப்போ ஒரு பையன் இப்போ ஒரு பையன் வந்துட்டு திமுக வச்சுருக்கா எங்கள் தாத்தா கலைஞர் அப்படி தான் சொன்னானுங்க ஒரு நேரத்தில் ஜெயலலிதா தான் இருக்கு திடீர்னு ஒரு நாள் நைட்டு ஒம்பது மணிக்கு சொன்னானுங்க உங்கள் தலைவர் இறந்துட்டாரான்னு சத்தியமாக சாக மாட்டாரான்னு ஏன்னு கேட்டான் அவர் எல்லாருக்கும் சமாதி கட்டியிருக்காரு ஒரு பெரிய சமாதி ஒன்று கட்ட இருக்குது அதை கட்டிட்டு தான்தான் எங்கள் தாத்தா போவார் கட்டிட்டு தானே போனார் போனாரா இல்லை இப்போ பாரு பாமக்கா கடை என்ன அப்பா அப்பாவுக்கு சுகருக்கு தான் பிபிக்கு தான் ஏ எண்பத்தேழு வயதில் சுகர் பிபி இல்லாத இருக்குமாடா இவன் நீங்கள் ஓய்வெடுங்கள் அப்பா என்ன நெஞ்சிலையும் குத்திட்டான் பின்னாடியும் குத்திட்டான் எங்க எங்க சந்துக்குதோ எல்லாத்தையும் குத்திட்டான் அவரு நாங்க அப்படியா இருந்தோம் எங்க தாத்தா கலைஞர் சக்கர நாற்கால தானே போனார் சக்கர நாற்கால போனார் அவரு தள்ளாடினாரு ஆனா தமிழ்நாட்டை தள்ளாடாம பாத்துக்கிட்டாரு இல்லையா அவர் மலைவுக்கு பின்னாடி தானே எங்க தலைவரானாரு ஆனா அன்பு மணிக்கு அவசரம் அன்னைக்கே கல்யாணம் ஆகணும் அன்றைக்கே ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும் அடுத்த நாள் காலில் ஃபுல் ஆகணுன்றான் அது எப்படி முடியும் முடியாது எந்த க நான் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இந்த மண்ணை எங்கள்கிட்ட கொடுங்க இந்த மண்ணை மக்களையும் மேலே கொடுத்துருங்க உங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சோண்டு இறங்குதா நாலு தக்காளி செடி நாடு நீ சாஸ் கம்பெனி வச்சுரு உங்கள் வீட்டு பின்னாடி பச்சை மிளகா வைக்கலாம் பச்சை மிளகா செடி நாலு லெட்ரு நான் சில்லி சாஸ் கம்பெனி வச்சு கொடுத்துட்றேன் வாயில் உட சுடுறதுக்கு அவனை விட்டா வேறு ஆளே கிடையாது ஆனால் என்ன பண்ணுவான் பொம்பளை பொறி ஒரு பொம்பளை உங்கள் இதற்கு தான் சொல்கிறேன் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறனால தான் உங்கள் கதையாக பேசினுக்கிற ஒரு பொண்ணு வந்து டிவி முன்னாடி என்னை கூட்டு போய் பொண்டாட்டியாக வச்சு ஏழு முறை கருவை கலைத்தான் என்று ஒருவனை சொல்கிறார் என்று சொன்னால் அம்மா ஒரு வாட்டி கருவை கழிச்சாவே உடம்பு என்ன தெரியுமா நீங்களே சொல்லுங்கள் ஏழு வாட்டி கழிச்சிருக்கான் அதை கேட்டால் சொல்கிறான் நான் என்ன போய் காற்றில் கற்ப வச்சேனா வந்தால் பண்ண வானான்னா கழிச்சேன் வரலாமா இந்தப்பா இந்த பெரியபாளையத்தில் வந்து ஓட்டுக்காக விடுவிங்களா நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது இந்த அண்ணாமலை இந்த சீமா இந்த பல்லுப்பாணி சாமி பெரியபாளையத்தில் போய் ஓட்டு கேட்டாங்க தாய்மார்கள் தொடப்பத்தையும் செருப்பு எடுத்து அடிச்சாங்கன்னு பேப்பர்லேயோ டிவியிலேயோ நியூஸ் வந்தால் மட்டும்தான் என் உழைப்புக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னு அர்த்தம் இதில் இருந்து தளபதிக்கு வயது எழுபத்தெட்டு முடிந்து எழுபத்தி மூன்றில் அடி எடுத்து வைக்கிறாள் அவர் பழனிசாமியைப் போல் நூறு கிலோ அரிசி மூட்டையாக இல்லை அவர் உடலில் இருப்பது கொஞ்சோண்டு ரத்தம் கொஞ்சோண்டு சத கொஞ்சோண்டு எலும்பு இந்த நாட்டில் வாழ வேண்டிய காலத்தில் வாலிப வயதில் தன் இளமையெல்லாம் இந்த நாட்டுக்கு கொடுத்தவர் அவருக்கு திருமணம் நடந்தது தாய்மார்கள் திருமணம் நடந்த மூன்றே மாதம் மூன்றே மாதத்தில் அவர் மனைவி கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தி காதுக்கு வரும்போது அவர் சிறைக்கு போனார் ஆனால் எல்லோரும் சொன்னார்கள் இந்த கரு தந்தையை சிறைக்கு அனுப்பிவிட்டது ஆகவே இதை கலைத்துவிடு என்று சொன்னபோது அந்த அன்னை கலைக்காமல் வைத்திருந்தார் எல்லோருக்கும் கருவு விட்டிருப்பது பழக்கம் ஐந்தாம் மாதம் மரும்பழம் வைப்பீர்கள் ஏழாம் மாதம் ஜடை தைப்பீர்கள் பணம் இருக்கிறதோ இல்லையோ ஒன்பதாம் மாதம் கடம் வாங்கியாவது சீமந்தம் நடத்துவீர்கள் ஆனால் எங்கள் அன்னைக்கு அதை செய்வதற்கு எவனுக்கும் நாதி இல்லை